நம்மளுடைய உடலில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த கோவக்காய் உண்டு. அதனால் நிறைய பேர் அடிக்கடி கோவக்காய் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் 1/4 கிலோ கோவக்காய் வாங்கி இது போல் கட் பண்ணிக்கிறேன். ஒரு கோவக்காவை 4ஆக நான் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 2 காஷ்மீர் ரெட் சில்லி நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோவக்காவை ஆயில்லையே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கணும் ஆயிலில் இந்த கோவக்காவை. இப்போது நம்ம ஆற வச்சுருந்த அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் எடுத்து நம்ம வச்சிடலாம். கோவக்காய் வதங்கினதுக்கப்புறமா அதே பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ஆனியன் பொடிசை நான் கட் பண்ணி இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வதக்கி வச்சுருந்த கோவக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மசாலா அந்த கோவக்காயில் நல்லா கோட்டாகி வரட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தம் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நெய் விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.